நண்பர்களே முடிச்சுட்டோம் பாக்க ரைட்டு. அப்ப என்னைக்கான எபிசோட் மண்ணா நான் நினைச்சேன், என்னப்பா நேத்துக்கான எபிசோட் ரொம்ப ஃபயரா இருந்து ஒரு மாதிரி வெறித்தனமா இருந்துச்சு. அண்ணன் ஒரு மாதிரி அடி பிரித்து விட்டுருக்காப்ல, ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு செஞ்சு விட்டுருக்காப்ல. அப்போ சாட்டர்டே எபிசோட எப்படி இருக்குன்னா சண்டே எபிசோட் கண்டிப்பா மண்ணை கவ்வி ஆகணும்னு நினைச்சா மண்ணை கவ்விட்டேன். நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோ பார்த்தோன்னே எனக்கு மொத்தம் ரெண்டு சீன் தோணுச்சு. ஒன்னு, இன்னைக்கான எபிசோட்ல கண்டென்ட் இல்ல. ரெண்டாவது சீன் என்னன்னா ரைட்டு, அந்த டாப் ஃபைவ் ஃபைனலிஸ்ட் இருப்பாங்கல்ல, அந்த ஃபைனலிஸ்ட்க்கு ஒரு க்ளூ மாதிரி கொடுத்துருக்காங்க நமக்கு. கண்டிப்பா அந்த ப்ரோமோ பார்த்தோன்னே அந்த க்ளூ உங்களுக்கு கண்டிப்பா மைண்ட்ல ஞாபகம் வந்துச்சுன்னா நீங்க பிக் பாஸ் ரசிச்சு பாக்குறீங்க. அப்படி உங்களுக்கு ஞாபகம் வரலன்னா பிக் பாஸ் நீங்க ரசிச்சு பார்க்கலன்னு அர்த்தம். அப்படி ரசிச்சு பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம வந்து வீடியோ லைக் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் எனக்கு மிகப்பெரிய உதவியா இருக்கும். அப்பதான் நம்ம வீடியோ ஒரு பத்து பேர் சஜஸ்ட் ஆகும். பட் நீங்க நினைக்கலாம், என்ன ப்ரோ டாப் ஃபைவ் ஃபைனலிஸ்ட் சொல்றேன், அங்க ஒருத்தன் குரூப்ல டூப் உட்கார்ந்துருக்கான் ப்ரோன்னு கேட்டீங்கன்னா அவர் எப்பவுமே குரூப்ல டூப்பு தானே. எப்ப இதை சொல்ல வேற செய்யணுமா உங்கள்ட்ட? அவர் எப்பவுமே குரூப்ல டூப்பு தான். வீட்டுக்குள்ள நல்லா சூப்பரா அந்த வாரம் பெர்ஃபார்ம் பண்ண யாருன்னு கேட்டா குரூப்ல டூப்பா விஜய் விஷால் வந்து நிற்பாரு. அதே மாதிரி வீட்டுக்குள்ள பெஸ்டான என்டர்டெய்னர் யாருன்னு கேட்டா குரூப்ல டூப்புன்ற மாதிரி நம்ம விஜய் விஷால் வந்து நிற்பாரு. அதே மாதிரி இந்த வீட்டுக்குள்ள யாரு டைட்டில் வின் பண்ண போறா அப்படின்னு கேட்டா ஒரு மூணு பேரை செலக்ட் பண்ணா அதுல குரூப்ல டூப்பா விஜய் விஷால் வந்து நிற்பாரு. அந்த மாதிரி இவர் குரூப்ல டூப்பு நண்பர்கள், அதனால கண்டுக்காதீங்க சரியா. மீதி இருக்க மூணு பேரும் கண்டிப்பா அந்த டாப் ஃபைவ் ஃபைனலிஸ்டா இருப்பாங்க, என்னால உறுதியா சொல்ல முடியும். சரி ஓகே, சேதன ஒரு கேள்வி கேட்கறாங்க. சரிப்பா இன்னும் அஞ்சு வாரங்கள் தான் இருக்கு, ஓகேவா? இன்னும் அஞ்சு வாரங்கள் தான் இருக்கு. என்ன பொறுத்தவரைக்கும் அஞ்சு வாரங்கள் கிடையாது. இந்த வரப்போற ஒரு வாரம் மட்டும் தான் கேமு, ஓகேவா? ஏன்னா வரப்போற ஒரு வாரம் மட்டும் தான் டாஸ்க் இருக்கும். அடுத்த வாரம் ஃபேமிலி ரவுண்டு, அதுக்கு அடுத்த வாரம் எனக்கு தெரிஞ்சு மணி பாக்ஸ் வைப்பாங்க, அதுக்கு அடுத்த வாரம் வந்து அது பேர் என்ன டிக்கெட் ஃபினாலே, அதுக்கு அடுத்த வாரம் வந்து ஃபைனல் வீக். முடிஞ்சு போச்சு, நாட்கள் முடிஞ்சு போச்சு நண்பர்களே. ஒரு வாரம் தான் இருக்கு. என்ன பொறுத்தவரைக்கும் ஒரே ஒரு வாரம் தான் இருக்கு. அது என்னோட கருத்து, ஓகேவா? ஸோ வரப்போற அந்த ஒரு வாரம் தான். அண்ணன் ஆனால் அஞ்சு வாரம் கேட்கறாப்புல, அஞ்சு வாரம் என்னென்ன பண்ண போறீங்க, உங்களுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு சொல்லி கேட்கிறாவ. இவன்லாம் அடுத்த கட்ட நடவடிக்கை வச்சிருக்க போறான். எங்க இவன் ஒரு டாஸ்க் கொடுத்தாலே அடுத்த என்ன பண்ணுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்பானுவ. இவன்கிட்ட போய் அடுத்த கட்ட நடவடிக்கைன்னு கேட்டா எப்படி வளருவானு பாருங்க. அதுல நம்ம Jacklin தான் ஃபர்ஸ்ட் சொல்றாங்க, சார் நான் இன்னும் இருக்க போறது மூணு வாரமோ ரெண்டு வாரமோ இல்ல அஞ்சு வாரமோ தெரியல சார். அப்படி ஒருவேளை நான் ஃபினாலே ஸ்டேஜுக்கு வரதுக்கு வந்தா கூட என்னோட முழு உழைப்பை நான் போட்டுக்கிட்டே இருப்பேன் சார். எல்லா இடத்துலயும் நான் எனக்கான கேமை காட்டிட்டே இருப்பேன். என்னோட விளையாட்டை நான் இங்கே ஆடிக்கிட்டே தான் இருப்பேன் சார். எனக்கான கேம் வந்து எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். இன்னும் வரப்போற அஞ்சு வாரங்கள் கண்டிப்பா என்னோட டஃப் கொடுத்து நான் கேம் பிளே பண்ணுவேன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இங்கே ஒரு விஷயம் தெரியுது, அவங்க வந்து நான் டாப் ஃபைவ் வருவானான்னு எனக்கு தெரியல, நான் ஃபினாலே ஸ்டேஜுக்கு வருவேன்னு எனக்கு தெரியல, ஆனா எவ்வளவு வாரங்கள் இருக்கணும் அவ்வளவு வாரங்கள் எனக்கான உழைப்பை போடுவேன்னு சொல்லி Jacklin சொல்றாங்க. அவங்க அவங்களுக்கான உழைப்பை இதுக்கப்புறம் போட்டுட்டாங்க, எனக்கு தெரிஞ்சு போட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் வரப்போற வாரங்கள் பெருசா போட முடியாது, போடுறதுக்கான இடங்கள் கிடைக்க போறது இல்ல. இதுக்கப்புறம் உங்க கையில தான் இருக்கு, ஓட்டுகள் யாருக்கு போடணும் அப்படிங்கறதுல உங்க கையில தான் இருக்கு. நான் ஓப்பனா சொல்லிட்டேன். சோ பார்த்து பண்ணுங்க. அடுத்த முத்துக்குமரன் என்ன சொல்றாங்கன்னா, எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் எனக்கான உழைப்பை போடுவேன் சார், எனக்கான உழைப்பு கண்டிப்பா இருக்கும். எங்கெல்லாம் என்னால யோசிக்க முடியுதோ அங்க நான் கரெக்டா யோசிச்சு கரெக்ட் கரெக்டான டிசிஷன் எடுப்பேன் நான் நினைக்கிறேன் சார். கரெக்டான கேமை போடுவேன். அது அது மட்டும் இல்லாம பண்ற தப்புகளை முடிஞ்ச வரத்துக்கு தவிர்த்து அங்கேயே தூக்கி போட்டுருவேன் சார். இதுதான் எனக்கான ஒரு மைண்ட் செட்டா இருக்குன்னு சொல்றாங்க.
என்ன பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் முதல் நாள்ல இருந்து இந்த கேமுக்காண்டி உழைச்சிட்டு இருக்காரு நான் என்னால சொல்ல முடியும். ஏன்னா நிறைய பேர் வந்து வாரம் வாரம் ஆஃப் ஆவாங்க, வாரம் வாரம் எதுவுமே செய்யாம கொஞ்சம் டல்லா இருப்பாங்க, வாரம் வாரம் வந்து சேஃபான பிளே போடுவாங்க. ஆனா அந்த மாதிரி முத்துக்குமரன் பெருசா எதுவுமே பண்ணி நான் பார்க்கல. முடிஞ்ச அளவுக்கு அந்தந்த வாரங்களுக்கு தேவையான கேம் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காரு முத்துக்குமரன். அந்த இடத்துல நம்ம பாராட்டியே ஆகணும். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் டாப் ஃபைவ் ஒரு டிசர்வான பர்சனா நான் முத்துக்குமரனே பார்க்கறேன், Jacklin பார்க்கறேன். அதான் ஃபர்ஸ்டே சொல்றேன், இந்த வீடியோல இருக்க அந்த மூணு பேர் வந்து டாப் ஃபைவ்ல நான் டிசர்வா தான் பார்க்கறேன். ஸோ அந்த முத்துக்குமரன் சொல்றாப்புல பார்க்கலாம். கண்டிப்பா முத்துக்குமரன் வந்து எனக்கு என்னன்னா இன்னும் கொஞ்சம் உழைப்புகள் போடணும். ஏன்னா எனக்கு என்ன சொல்ல வரேன்னா, வரப்போற அந்த ஒரு வாரம் இருக்குல்ல, அதான் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகும்ல, நாள்ல இருந்து என்ன டாஸ்க் கொடுக்குறாங்களோ அந்த டாஸ்க்ல முழு உழைப்பை போட்டு அடிச்சு பிரிச்சு ஆடணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு வாரம் வந்து பெருசா பிசிக்கல் டாஸ்க் கொடுக்காம ஒரு ஃபன் டாஸ்க் மாதிரி கொடுப்பாங்கன்னு எனக்கு தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. மேபி இந்த மாதிரி வேற என்ன கோர் டாஸ்க் அந்த மாதிரி கொடுக்கலாம், இல்ல ஆரியமாலா டாஸ்க் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்து சொதப்பி விட்டுருவாங்களோன்னு தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் இப்படி சொல்றாப்ல. அடுத்த விஜய் விஷால் என்ன சொல்றாங்கன்னா, சார் இந்த வீட்டுக்குள்ள என்ன ஒரு என்டர்டெய்னரா தான் சார் எல்லாரும் பாக்குறாங்க, ஒரு காமெடி நான் காமெடி பண்ற ஒரு பர்சனா பாக்குறாங்க. யாருன்னு பார்த்தா வீட்டுக்குள்ள பார்த்தா நீ இஷ்டத்துக்கு பேசுவானே, ஏன்னா சும்மா என்னத்தையா பேசினே இருக்கானே அந்த குரூப்ல டூப்பு மாதிரி நீ என்டர்டெய்னர் டூப்புனே. இவரே சொல்லிக்கிறாரு ப்ரோ, நான் ஒரு என்டர்டெய்னர். எங்க என்டர்டெயின் பண்ண நீ? நானும் பார்த்துட்டு இருக்கேன், எழுபத்தஞ்சு நாள் தாண்டி ஆச்சு, நினைக்கிறேன் எழுபது நாள் வந்தாச்சு. எங்க என்டர்டெயின் பண்ணிருக்கீங்க, எங்க இருக்கு அந்த கிளிப்பை தான் காட்டுங்க, நானும் பார்த்து சிரிச்சுக்கிறேன். என்டர்டெய்னர் என்டர்டெயின் வீட்டுக்குள்ள நாலு பேர் சொல்லுவாங்க ப்ரோ, அது உங்க கூட்டணியில இருக்க மக்கள் ஆயிரம் பேர் சொல்லுவாங்க. அது உங்க கூட்டணியில இருக்க அந்த நாலு பேர் என்னத்தையா சொல்லதான் செய்யணும். இந்த ஊருக்குள்ள ஒரு நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க ஒரு டைலாக் ஒன்று இல்ல, அதுதான் உங்க கூட்டத்துல இருக்க அந்த நாலு பேர் சும்மா என்னத்தையா பேசினே இருப்பாங்க. அதை கேட்டுட்டு நீங்களே உங்களை மிகப்பெரிய என்டர்டெய்னரா நினைச்சுக்காதீங்க. அப்ப இதுக்கு முன்னாடி பார்த்த என்டர்டெய்னர்லாம் இப்ப நாங்க எங்க தூக்கி போடுறது? அப்ப சாண்டியன்லாம் என்ன சொல்லுவீங்க? சாண்டியனோட மாசம் என்டர்டெயின் பண்ணீங்களோ? பிக் பாஸ்னா எங்க அண்ணன் சாண்டி மட்டும்தான், அவர் தான் என்டர்டெய்னர். சும்மா நீங்களே உங்களுக்கு என்டர்டெய்னர் பட்டம் கொடுத்துக்காதீங்கப்பா, எங்களுக்கு வருத்தமா இருக்கு. ஒரு நாள் ஒரு இடத்த கூட சிரிக்க வைக்கல, இவரே இவரை என்டர்டெய்னர் சொல்லிக்கிறார். நான் என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருக்கேன் சார். ஒரு காமெடி மூவியா இருந்தாலும் அந்த மூவிக்கான கடைசி வரைக்கும் காமெடி வரப்போறது இல்லை சார், அதுக்கு அதுக்கு இடத்துல எமோஷன்லாம் வர சார். அங்கே சேதனை கடுப்பாயிட்டாரு, சுத்த ஆரம்பிச்சான், முறுக்கு போட்டான் முறுக்கு போட்டான்னு சொல்லிட்டு இங்க பார்ப்பா எப்பா நீ பத்து வாரங்களா இதான் காட்டிட்டு இருக்க, பத்து வாரங்களா என்டர்டெயின் என்டர்டெயின் காமெடி காட்டிட்டு இருக்க, இனியும் அதையா காட்ட போறீங்க, அப்ப மக்களுக்கு போர் அடிக்காதான்னு கேட்கறாப்ல. இதுல இருந்து என்ன சொல்ல வரேன்னா, நீ காமெடி பண்றது பூரா போர் அடிக்கடா, வேற ஏதாவது பண்ணுப்பா போப்பா, இன்னும் அஞ்சு வாரங்கள் இருக்கே, முடிஞ்ச அளவுக்கு வேற ஏதாவது பண்ணி தொலை அப்படின்னு மாதிரி தான் சேதனை சொல்றாங்க. எனக்கு அப்படிதான் விழுந்துச்சு நண்பர்களே. எனக்கு என்னன்னா அண்ணன் வந்து சொல்லாம சொல்லியப்பா குரூப்ல டூப்பு போய் கேம் ஆடுப்பான்னு சொல்லி சொன்ன மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அங்க அண்ணன் மூஞ்சி செத்து போச்சு விஜய் விஷாலு. அடுத்தது சௌந்தர்யா என்ன சொல்றாங்கன்னா, சார் வரப்போற அஞ்சு வாரமும் தாண்டிட்டாலே வெற்றி தான் சார் அப்படிங்கிறாங்க. விளங்குன மாதிரி தான் போங்க. எப்பா எப்ப அந்த பொண்ணுட்ட வரப்போற அஞ்சு வாரங்கள் என்ன உழைப்ப போட போறீங்க, என்ன மாதிரி கேம் ஆட போறீங்க, என்ன மாதிரி யோசிச்சு வச்சிருக்கீங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு கேக்குறாங்க. அந்த அஞ்சு வாரங்கள் தாண்டிட்டாலே வெற்றி அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியுமே. இது என்னங்க புதுசா இருக்கு? அது பாவம் சேதனை படாத பாடு படுறாருங்க, படாத பாடு படுறாரு அந்த மனுஷன். இதுல சௌந்தர்யா சொல்றது அந்த அஞ்சு வாரங்கள் தாண்டிட்டாலே நமக்கு வெற்றி தான் சார்னு சொல்றாங்க. மொத்தத்துல அஞ்சு வாரங்கள் தாண்டிட்டா வெற்றி தான். அஞ்சு வாரங்கள் யார் யார் என்ன மாதிரி ஆட போறீங்க, எவன் எங்க பிரச்சனை மாட்ட போறான்னு தெரியல. ஏன்னா இந்த வரப்போற இந்த ஒரு வாரம் தான் ப்ரோ, சிம்பிளா சொல்றேன், இந்த ஒரு வாரம் மட்டும் தான். அப்புறம் இந்த மணி பாக்ஸ் வீக்ஸ் அப்பெல்லாம் பெருசா ஒரு டாஸ்க் இருக்குமான்னு கேட்டா சின்ன சின்னதா டாஸ்க் இருக்கும், பெருசா ஒன்று அடிச்சுக்கிற மாதிரி டாஸ்க் இருக்காது. மணி பாக்ஸ் அப்போ எனக்கு தெரிஞ்ச எல்லாம் இந்த காசுக்கு தான் போட்டி போடும் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க முக்கால்வாசி பேர் அடி வாங்கி போய் தான் உட்காந்துருக்கான். ஸோ எல்லாருமே அந்த பணப்பெட்டிக்கு போட்டி போடுவாங்க. ஸோ அந்த வாரம் அந்த பணப்பெட்டியில போயிடும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் கொஞ்சம் போரிங்கா இருக்கும்னு தோணுது. ஏன்னா சும்மாவே சிம்பிளா சொல்லிட்டு அப்புறம் அந்த வீட்டுக்குள்ள நல்ல கண்டென்ட் கொடுத்து நல்ல டாஸ்க் கொடுத்தாலும் இந்த வீடு போர் அடிக்கும், நமக்கு வெறுப்பாக தான் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் பெருசாக அந்த மாதிரி இருக்காது. மணி மணி பாக்ஸ் இருக்கும், அந்த மணி பாக்ஸ் யார் எடுப்பான்னு சொல்லி அந்த சின்ன ஆர்வம் இருக்கும். அதுக்கடுத்து அந்த டிக்கெட் ஃபினாலே இருக்கும், அந்த டிக்கெட் ஃபினாலே யார் ஜெயிக்க போறா அந்த ஒரு அவ்வளோ தான் சின்ன சின்ன ஆர்வங்கள் மட்டும் தான் இருக்க தவிர வீட்டுக்குள்ள முடிஞ்சு போச்சு. வரப்போற வாரம் என்ன டாஸ்க்கோ அதுக்கு அடுத்து அந்த ஃபேமிலி வீக், ஃபேமிலி வீக் என்ன நடக்கும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் ஃபேமிலி வீக்கும் போர் அடிக்க வச்சிட்டாங்க. ஏன்னா தர்சிகா இருப்பாங்க, தர்சிகாக்கான ஃபேமிலி உள்ள வரும், அந்த எல்லாம் சம்பவம் நடக்கும்னு பார்த்தா அந்த சம்பவத்தை முடிச்சு விட்டாங்க. சரி ஓகே, சத்யா அவர்கள் இருக்காங்க, அப்போ சத்யாக்கான ஃபேமிலி உள்ள வரும். ஸோ அந்த குட்டி பையன் வரும், அதுல ஏதாவது ஒரு சின்ன ஃபன் இருக்கும், சந்தோஷம் இருக்கும்னு பார்த்தா அதை முடிச்சு விட்டானுங்க. மொத்தத்துல எல்லாமே போரிங் தான். எப்படி இன்னைக்கான எபிசோட் மாதிரி வரப்போற வாரங்களும் ஃபுல் அண்ட் ஃபுல் போரிங் தான் இருக்க போன்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நீங்க சொல்லுங்கப்பா, அந்த டிக்கெட் ஃபினால யார் வின் பண்ணா டிசர்வா இருக்கும், இந்த ஒரு நபர் வின் பண்ணி உள்ள போகணும் ப்ரோ, அந்த ஒரு நபர் கண்டிப்பா டாப் ஃபைவ்ல வரும். ஏன் அப்படி கேட்கறேன்னா, ஒரு நபர் வந்து இந்த வீட்டுக்குள்ள ஓட்டுகளே இல்லாம இருப்பாங்கல்ல, ஓட்டுகளே இல்லாம பெருசா ஸ்கிரீன் ஸ்பேஸ் இல்லாம ரொம்ப ஒதுக்கப்பட்ட மாதிரியே இருப்பாங்கல்ல, அந்த ஒரு நபர் டிக்கெட் ஃபினால் வின் பண்ணி அந்த டாப் ஃபைவ்ல வந்தா ரொம்ப நல்லா இருக்கும் ப்ரோ. நான் யாரை சொல்லின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுவிடுங்க. என்ன கேட்டா நான் ரயானை சொல்லுவேன்ப்பா. ஏன் ஸ்டாண்ட் ரயானுக்கு இருக்கேன்னா அவன் நல்லா பேசுறான், அவனை இன்னும் கொஞ்சம் வெளியே வந்து பேசணும், நிறைய இடங்கள உள்ளே பேசிட்டு இருக்கான், இன்னும் கொஞ்சம் வெளியே வந்து பேசணும், இன்னும் கொஞ்சம் ஓப்பனாக சண்டை போடணும். ஸோ அதுக்கு அவன் ஒரு டிசர்வான பேசணும் நான் நினைக்கிறேன். ஸோ அதை தாண்டி எல்லாருமே உள்ள வந்துருவாங்க. இப்போ Jacklin வந்துருவாங்க, சௌந்தர்யா வந்துருவாங்க, முத்துக்குமரன் வந்துருவான், தீபக் அவர்கள் வந்துருவாங்க, அடுத்த மஞ்சரி இருக்காங்க. மேபி மஞ்சரிக்கும் தீபக் அந்த மாதிரி ஆட்களுக்குள்ள ஒரு ஃபைட் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இல்லை ரெண்டு பேர் யார் வர போறான்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொத்தத்தில் ஒரு டாப் ஃபைவ் இல்லை ஒரு டாப் சிக்ஸ் பிளேயர்ஸோ உள்ள கொண்டு வருவாங்கன்னு எனக்கு தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கான எபிசோட் போர் தான் நண்பர்களே. குரூப்ல டூப்பெல்லாம் கொண்டு உள்ள விட்டுட்டு இருக்காங்க, பார்க்கலாம்.